உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகளின் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அறிவோம் ஆன்மீக நிகழ்வில் நாம் காண இருப்பது ஓர் ரகசியம். அது என்ன ரகசியம் என்று யோசிக்கிறீங்களா? அது ஆன்மீக தெய்வ ரகசியம். ஆம், சிதம்பர ரகசியம். பொதுவாக ரகசியம் ஒன்றை சொல்வதற்கு இல்லை என்று கூறினால் அது என்ன சிதம்பர ரகசியமா என்று கேட்பது வழக்கம். அந்த வகையில் அந்த தெய்வீக சிதம்பர ரகசியம் என்ன என்பதை இப்பொழுது பார்ப்போம். சிதம்பரம் என்றவுடன் ரகசியம் என்ற சொல்லும் உடனேயே நினைவுக்கு வராமல் போகாது. அற்புத தலத்தின் அதிசய ர- ரகசியங்களும் இல்லாமல் இல்லை. அப்படி என்னதான் ரகசியம் இந்த கோவிலுக்குள் இருக்கிறது என்று கேட்காதவரே இல்லை. ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக உலகம் முழுவதும் அறியப்பட்ட வார்த்தை சிதம்பர ரகசியமாகும். ஆனால் அதன் ரகசியம் அறிந்தவர் ஒரு சிலரே. சிதம்பர ரகசியத்தை புறக்கண்ணால் காணாமல் ஞானக்கண்ணால் கண்டுணர்வதே இந்த ரகசியம் உணர்வதன் அருளாகும். இதற்கு இறையருள் தேவை. பரம ரகசியமாகவும் பராபர ரகசியமாகவும் விளங்கும் சிதம்பர ரகசியம் சிவ ரகசியமாகும். உயிர்களால் உணர முடியாததும் புலன்களால் அறிய முடியாததுமே சிதம்பர ரகசியம். சித்தத்தை வென்ற சித்தர்களுக்கே இது வசப்படும். சிவ ரகசியத்தை, சிதம்பர ரகசியத்தை தரிசிக்க பொருள் வல்லது சாதனையேயன்றி வேறொன்றும் இல்லை. சிதம்பர ரகசிய பீடம் தில்லையம்பல நடராஜன் சன்னதிக்கு அருகில் சிதம்பர ரகசிய பீடம் அமைந்துள்ளது. சிற்சபையில் சபாநாயகரின் வலப்பக்கத்தில் உள்ளது ஒரு சிறிய வாயில். இதனுள்ளே திருவுருவம் ஏதும் இல்லை. பொன்னாலான வில்வ மாலை சாத்தப்பட்டு சிதம்பர ரகசிய காட்சி பக்தர்கள் பார்வைக்கு காண்பிக்கப்படுகிறது. இதனை திருவம்பல சக்கரம், அன்னாக்ஷகரண சக்கரம் என்றும் கூறுவார்கள். இது திரிஸ்கிரினி என்கிற நீல வஸ்திர திரையால் மூடப்பட்டு இருக்கும். திரை அகற்றப்படும் போது கற்பூர ஆரத்தி காட்டப்பெறும். பரிபூரணமான வெட்ட வெளியே இதன் ரகசியமாகும். இந்த வாயிலில் உள்ள திரை அகற்றப்பட்டு ஆரத்தி காட்டப்படும்போது அங்கு சிலையோ வேறு காட்சிகளோ தென்படாது. தங்கத்தால் செய்யப்பட்ட வில்வ தலமாலை ஒன்று தொங்கும் காட்சி மட்டுமே தெரியும். இதனுள்ளே வேறு திருவுருவம் ஏதும் தோன்றாது. மூர்த்தி ஒன்றும் இல்லாமலேயே வில்வ தலம் தொங்குவதன் ரகசியம் இறைவன் இங்கு ஆகாய உருவில் முடிவும் முதலும் இல்லாது இருக்கின்றார் என்பதுதான். ஆகாயத்துக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. வெட்ட வெளியில் அவனை உணர்ந்தால் மட்டுமே இதன் அர்த்தம். அந்த ரகசியத்தின் அடிப்படையில்தான் பஞ்சபூத தலங்களில் சிதம்பரம் ஆகாய தலமாக அமைந்தது எனலாம்.
சிதம்பர ரகசியம். சித்குட்டல் அம்பரம் சிதம்பரம், சித்குட்டல் அறிவு அம்பரம், வெட்டவெளி. மனிதனே உன்னிடம் ஏதும் இல்லை என்பதுதான் அந்த ரகசியத்தின் பொருள். புராணங்கள் சிதம்பர ரகசியத்தை தகரம் என்றும் குறிப்பிடுகின்றன. உருவமின்றி அருவமாயிருப்பதால் அரூபம் என்றும் சொல்லுவார்கள். இந்த சிதம்பர ரகசியத்தை வேண்டிக் கொண்டு திடச்சங்கல்பத்துடன் ஒருவன் தரிசித்தால் நினைத்தபடி நினைத்த பலன் கிடைக்கும். ஆனால் எவ்வித பலனையும் சிந்திக்காமல் நிஷ்டங்கள் பமாக தரிசித்தால் ஜென்ம விமோசனம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த சிதம்பர ரகசியம் என்பதன் விளக்கம் இது மனக்கண்ணால் தரிசிக்க வேண்டிய ஒன்றாகும். அதாவது திரை என்பது மாயை, திரை விலகினால் ஒளி தெரியும். அதேபோல் நம் மனதில் உள்ள மாயை விலகினால் ஞானம் பிறக்கும் என்பதே விளக்கம். இந்த அருவ நிலைதான் இங்கு மூலஸ்தானம். அருவ வடிவமாக இறைவன் இங்கு ஆகாய உருவில் இருக்கிறான் என்பதை உணர்த்துவதே இந்த வெட்டவெளி ஆகும். அதனால் சிதம்பரம் ஆகாய தலம் என்றும் பூசிக்கப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தில்லை நடராஜனை மனதில் வைப்போம், மங்கள வாழ்வை பெறுவோம். மீண்டும் மற்றும் ஒரு அறிவோம் ஆன்மீகம் நிகழ்வில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்.